அருமை ரசூலுல்லாய் சொல்லாஹு அலைவசல்லம் சொன்னார்கள் அல் ஐநு தூது ஹிலுர் ரஜுல் அல் கபுர் வ தூது ஹிலுல் இபுல ஃபில் கிதிர் சொன்னாங்க கண்ணூர் இருக்கிறதே ஒரு மனிதனை கபுருக்குள்ள கொண்டு போய் தள்ளிவிடும் ஆழ மூத்தாக்கி போட்டு ஒட்டகத்தை கொண்டு போய் சட்டிக்குள் ஆக்கிவிடும் கண்ணூருடைய பலத்த ரசூலுல்லாய் சொல்லா அலை செல்லம் அழகாக எடுத்து சொன்னார் நல்லா இருந்த ஒட்டகம் திடீர்னு நோயாளி ஆகுது செத்து போகுது சட்டிக்கு போகுது நல்லா இருந்த வாகனம் திடீர்னு செலவு ஏற்படுத்தி வைக்கிது நல்லா இருந்த குழந்த நல்லா இருந்த வீடு நல்லா இருந்த குடும்பம் நல்லா இருந்த கணவன் மனைவி எல்லாத்துக்குமே கண்ணூர் தாக்கும் மிக பலமாக தாக்குறது எப்போ பொறாமை கண்ணோடு பார்க்குற நேரத்தில் முஸ்னத தயாலிசியில் ரசூலுல்லா சல்லா அலையம் ஹதீஸை பதிவு செஞ்சுருக்கிறாங்க இமாம் அல்பானி ரஹமத்துல்லாஹி ஆலய அதை தஹீன் பண்ணியிருக்கிறாங்க சொன்னாங்க ரசூலுல்லா சல்லாஹு அலை வசல்லம் அக்சரு மைய மூத் மின் உம்மதி பாத கலா இல்லாஹி வகதிரிஹி பில் ஐன் என்ற உம்மத்தில் அல்லாட கதா கதா கதருக்கு பின்னால் அதிகம் மூத்தா போகிறது கண்ணூரை கொண்டு என்பதாக சொன்னாங்க ரசூலுல்லா சல்லாஹு அலை வசல்லம் சஹலுபுல் ஹுனை ஃபரதி அல்லாஹு தாலான் நபித்தோழர்களில் உடம்பால் மிக அழகான ஒரு சஹாபி சஹலபின் இவங்க ஒரு நாள் குளித்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஆமிர்பன் ரபியா என்று சொல்லக்கூடிய இன்னும் ஒரு சஹாபி அவர் கடந்து போறாரு கடந்து போற நேரத்தில் இவருடைய உடம்புடைய அழகை பார்த்து உடம்புடைய வதனத்தை பார்த்து சொன்னாரு வாழ்நாளில் இந்த மாதிரி ஒரு அழகான உடம்பை நான் கண்டதே கிடையாது முஹப்பா என்று சொல்கிறது திருமணம் முடிக்காத குழந்தை பெறாத பெண்ணுக்கு சொல்கிறது அப்பேற்பட்ட ஒரு பேர் அழகான உடம்பு என்று சொல்லி இந்த சஹாபி சொன்ன வார்த்தை தான் தபரானில ஹதீஸ் வருகிறது அந்த நேரத்திலே அவருக்கு காய்ச்சல் விட்டது அவருடைய காய்ச்சல் அதிகரிக்க ஆரம்பித்தது கடுமையானது காய்ச்சல் ரொம்ப கடுமையாயிருச்சு நோயாளியாக மாறிட்டார் அருமையாக ரசூல்ல்லாய் சல்லு அலைவாசல்லம் அவர்கள்ட்ட இந்த செய்தியை போய் முறைப்பாடு பண்ணுறாங்க யார் ரசூல் அல்லா கடுமையான காய்ச்சல் வந்திருக்குது காரணம் தெரியாது ரசூலுல்லாய் சல்லா அலே செல்லம் கேட்டாங்க யாரையாவது நீங்கள் சந்தேகப்படுறீங்களா இவரை பார்த்து கண்ணூர் பட்டிருப்பாங்களோ யாரையாவது சந்தேகப்படுறீங்களா அப்போ சொன்னாங்க ஆமாம் ஆமிர ரப்பியா என்று சொல்லக்கூடிய சஹாபி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனார் ரசூலுல்லாய் சல்லாஹாலே செல்லம் சொன்ன வார்த்தை என்ன அலாம இயக்குத்துல அதுக்கு மகா ஏன் உங்களில் ஒருவர் தன் சகோதரனை பார்வையால் கொலை செய்கிறார் எங்களிட பாஷையில் சொல்லுவதாக இருந்தால் ஏன் கண்ணால் தின்றார் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய பார்வையை சரி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லா அலே செல்லம் அந்த ஆமிர்பு ரப்யா என்று சொல்லக்கூடிய சஹாபியை கூப்பிட்டாங்க அவருடைய முகமும் காலும் கையும் கழுவப்பட்டது அந்த தண்ணியை கொண்டு போய் அந்த சகல் ரது எல்லாருடைய தலையில் ஊத்தப்பட்டது உடனடியாக அவர் நோய் நோய்கோணமுற்று வெளியே வருகிறார் மேலானவர்களே அல்பகி ரஹமத்துல சொல்லுவாங்க பொறாமைக்காரன் அவன் பட்டு கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் மௌத்துக்கு முன்னால கொடுக்குற மிகப்பெரிய தண்டன் என்ன தெரியுமா அவன் வாழும் காலம் எல்லாம் இழிவை சுமந்து கொண்டு வாழ்கிறான் அலைஹா எப்படியாப்பட்ட சோதனை அந்த சோதனையின் மீது அவனுக்கு எந்த கூலியும் கிடைக்காது உதாரணமாக ஒரு ஆளுக்கு நோய் இருக்குன்னு வைங்க அந்த நோயை அவர் பொறுமையோடு ஏத்துக்கள் கஷ்டம் இருக்குதுன்னு வைங்க வறுமை இருக்குதுன்னு வைங்க அது அல்லாவுக்கு பொறுமையோடு ஏத்துக்கள் அதுக்கு கூலி கொடுக்கப்படும் ஆனா பொறாமைக்காரன் அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற சோதனை என்ன தெரியுமா மவுத் வரைக்கும் ஆள் பொறாமைப்பட்டுக்கிட்டே இருப்பாரு பொறாமைப்பட்டுக்கிட்டே இருப்பாரு அவர் முன்னேறதும் கிடையாது அவர் அந்த பொறாமையுடைய குணத்திலிருந்து வெளியே வாரதும் கிடையாது சமர்ஹந்தி ரஹமத்துலேயே சொல்லுவாங்க அடுத்தது அல்லாஹ் கொடுக்குற தண்டனை என்ன சஹ்து ரப் அவர் மேல கோவப்படுகிறான் பொறாமைக்காரன் மேல அல்லா கோவப்படுகிறான் الناس على الله من فضل الله கொடுத்ததற்கு அவர்கள் ஏன் பொறாமை படுகிறார்கள் ஒரு ஒரு மூணு ஆப்பிள் பழம் இருக்குது ஒரு ஆளுக்கு நான் கொடுக்கிறேன் சந்தோஷப்படுறார் அவருக்கு பக்கத்துல இருக்கு நான் ரெண்டு ஆப்பிள் கொடுக்கிறேன் தா கோபப்படுறாரு எனக்கு ஒன்று கிடைச்சிருக்குது அவருக்கு ரெண்டு கிடைச்சிருக்குது சகோதர கன்பர்களே அவர்களுக்கு ஒன்றை முடிவு செய்தது அல்லாஹ் இவருக்கு ரெண்டை முடிவு செய்தது அல்லாஹ் என்ற மனோபக்குவத்துக்கு பேர் தான் முஸ்லிம் அதுக்கு பேர் தான் ஈமான் இஸ்லாம் கண்ணூரிலிருந்தும் பொறாமைக்காரனுடைய பார்வையிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி இரண்டு வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறது ஒன்றாவது தான் குரான் லஹதீஸில் ஏகப்பட்ட துவாக்கள் வந்திருக்கிறது அந்த தோட்டத்துக்குள் நுழையும் பொழுது நீங்க இல்லா பில்லா என்று சொல்ல வேண்டாமா அல்லா இல்லா பில்லா என்று சொல்லிவிட்டால் எங்களுடைய குழந்தைகளுக்கு எங்களை கண்ணு படாது யாரெல்லாம் எங்களை சார்ந்து இருக்கிறார்களோ இவர்களை கேட்ட கண்ணூர் பற்றுமோ என்ற பயமோடு இருக்கிறார்களோ அந்த நேரத்தில் இந்த துவா ஒதுக்கின்றது இதே மாதிரி ரசூலுல்லாய் சல்லா அலே செல்லம் அவங்களோட பிரபல்யமான துவா ஹசன் ஹுசைன் ரதி அல்லாஹு அனுகுமா ரெண்டு பேருக்கு நபி அவன் கட்டுக் கொடுத்தாங்கன்னா ஓமிங் குள்ளி ஷைத்தானின் வஹாம்மா ஓமிங் குள்ளி ஐனில் லாம்மா நபி அவங்க குழந்தைகளுக்கு ஓதி மேல தடவிக்கிறாங்க நான் எனக்கு தடவிக்கலனுமாஹாம என்று ஆரம்பித்து அந்த துவா ஓதிக்கலாம் சகோதரர்கள் இது முதலாவது காட்டி தந்திருக்கு இஸ்லாம்